எல்லா புகழும் இறைவனுக்கு. சீக்கிரமாகவே ரிலீஸ் ஆக இருக்கிற, அதாவது அடுத்த மாதத்தில் ரிலீஸ் ஆக இருக்கிற இந்தியன் இரண்டாம் பாகத்துடைய ட்ரெய்லர் நேற்று வெளியிட்டிருந்தாங்க. சாபக்கேடு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது சங்கர் படம் அப்படிங்கிற ஒரு மரியாதையே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், பட் தொண்ணூற்றி ஆறு தானான்னு தெரியல, தொண்ணூற்றி ஆறுன்னு நினைக்கிறேன். வெளியே வந்த இந்தியன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய படம். இதை பல முறை சொல்லியாச்சு. Kamal Haasan நடிச்சிருப்பார், மனிஷா கொய்ராலா நடிச்சிருப்பாங்க. ரஹ்மானுடைய மியூசிக் இந்த படத்தை கொண்டு போய் ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு தெருவாக கொண்டு போய் சேர்த்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு எக்ஸ்ட்ரானரியான ஒரு மூவி. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மனசில் அந்த படத்துடைய பாடல்கள் அஞ்சு பாட்டு ஆறு பாட்டு தெரில, ஒவ்வொரு பாட்டும் ஒரு ஒரு ரகமாக இருக்கும். அந்த படத்தில் வர்ற தீமெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா அப்படியே ஒரு ஆர்மி பரேடு மாதிரி அந்தளவுக்கு அட்டகாசமாக பண்ணியிருப்பார் ஏஆர் ரஹ்மான். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பாட்டெல்லாம் வந்துட்டு ஏற்கனவே ரொம்ப மொக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. ஸோ திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொன்னோம் அப்படின்னா ஏதோ காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். ஆரம்ப காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா பாடல்கள் எல்லாமே மெலடிக்கலாக தான் வர ஆரம்பிச்சுது. என்னைக்கு இந்த அனிருத் மாதிரியான ஆட்கள்லாம் உள்ளே வந்து பூந்தாங்களோ இசைன்னு சொல்லிட்டு, ஏன் யுவன் சங்கர் ராஜா வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா மெலடி பாட்டு தான் அதிகமாக வந்துட்டு கை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு வந்துட்டு நிறைய படங்களை உதாரணமாக சொல்லலாம். யுவனுடைய பல படங்கள் சொல்லலாம். அதிகமாக வந்து குத்துப்பாட்டுக்கு வேலை இருக்காது, இரைச்சல் இருக்காது. குறிப்பாக நல்லா தூங்கிக்கிட்டு இருக்க நாய் மேலே கல்லை விட்டு அடித்தோம்னா நடுராத்திரியில் எப்படி கத்திக்கிட்டு ஓடும், அந்த மாதிரி தான் காதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நாய் பூந்த மாதிரி ஒரு அலறல் சத்தம் இந்த அனிருத்தோடைய மியூசிக்கில் இருக்கும். நீங்கள் உதாரணத்துக்கு நான் ஏதோ என்னடா இவ்வளோ காண்டா பேசுகிறேன்னு அப்படின்னு நினைக்காதீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் எந்த பாட்டை வேணாலும் ஒரு சில பாடல்களை தவிர்த்துக்குங்க. குறிப்பாக வணக்கம் சென்னை, எதிர்நீச்சல் மூணு இந்த மாதிரி பாடல்கள்லாம் தவிர்த்துக்குங்க. ஏன்னா அந்த பாடல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரானரியான மெலடி கொடுத்துருப்பார். பட் அதிகபட்சமான பாடல்களை தான் நான் சொல்கிறேன். நாய்க்குள்ளே காதுக்குள்ளே நாய் கத்துற மாதிரி தான் இருக்கும் ஒரு சத்தம். அதிலும் இந்த ட்ரைலரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இரைச்சல், என்ன மியூசிக் அப்படின்னே தெரியல. ஆல்ரெடி பாட்டை வந்துட்டு பாட கட்டியாச்சு மியூசிக்கை போட்டு. ஏன்னா இந்த இந்தியானா அந்த இந்தியானான்னு பார்க்கும்போது அந்த இந்தியன் கூட எவரெஸ்ட்டில் இருக்குது. ஸோ அடுத்தது மூணாவது வேறு ஒரு இந்தியன் வரப்போகுது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த படத்தில் கமலஹாசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தியனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கெட்டப் தான், தாத்தா கெட்டப். தாத்தானாலே அது வேறு லெவல். அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு மத்தியில் அந்த இந்தியன் தாத்தா பற்றின ஒரு மாண்டேஜ் சீன் ஒன்று எடுத்திருப்பாங்க இந்தியனில், அது வேறு லெவல் இருக்கும். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாத்தா வீழ்த்த வச்சு கேவலப்படுத்தி விட்டாங்க. தாத்தா வராரு, கதற விட போகிறாரு, தெறிக்க விட போகிறாரு, இதெல்லாம் என்ன வார்த்தை இது?
ஆச்சுங்களா, ஒரு வழி பண்ணி புதைச்சிட்டாங்க தாத்தாவை பாட்டில். படத்தில் வந்துட்டு பார்க்க வேண்டிய காட்சிகள் நிறைய இருக்குது. ட்ரைலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்கிறாரு சங்கர். நல்லா கிறிஸ்பியாக கட் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. படத்தில் வந்து பவானி, பிரியா பவானி சங்கர் அவங்க ஏற்கனவே நடித்த எல்லா படமுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்து படங்கள் மாதிரி எல்லாமே வெள்ளி விழா படங்கள் தான். அவங்க நடித்த சமீபத்தில் வெளியே வந்த ரத்னம் கூட வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் பல தேட்டர்களில் நூறு நாள் இரநூறு நாள் தாண்டி ஓடிட்டு இருக்கு அப்படின்னாங்க. ஸோ அவங்க இந்த படத்தில் இருக்கிறாங்க. சித்தார்த் ஏற்கனவே சித்தா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ட்ரானரியான படத்தை தயாரித்து அதில் நடிச்சிருந்தார், அவர் இருக்கிறார். குறிப்பாக நெடுமுடி வேணு, விவேக், மனோபாலா இறந்து போன சில நடிகர்கள்லாம் இந்த படத்தில் இருக்கிறாங்க. விவேக் வந்துட்டு பொள்ளாச்சி பாபு, அதாவது புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமாங்கிற காமெடியில் பார்த்துருப்பீங்க. அவர் வந்துட்டு விவேக்குடைய சீனை ஃபினிஷ் பண்ணி கொடுத்ததா சொன்னாங்க. லுக் லைக் அந்த மாதிரி வச்சு பண்ணி கொடுத்தா சொன்னாங்க. ஸோ ட்ரைலர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. ட்ரைலரை பற்றி குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. சங்கருடைய பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா அது எப்போவுமே தரமாக இருக்கும். அனிருத் பொறுப்பு தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா பருப்பு எடுத்துகிட்டு போயிடுச்சு. ஸோ அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. படம் வந்தால் சில பாடல்கள் ஹிட் ஆகுமா அப்படின்னு தெரியல, பார்க்கலாம் பொறுத்து வந்து. பட் இந்த ட்ரைலர் நல்லா இருக்கு, நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் லேட்டாக ரிவ்யூ போடுறேன். கொஞ்சம் வேலை, கடுமையான வேலைக்கு மத்தியில் இந்த ரிவ்யூ பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே. ட்ரைலர் பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்டுக்கு வாங்க. உங்களுடைய நியாயமான, உண்மையான, நிதர்சனமான கமெண்ட்டை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோக்கெல்லாம் ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. அதனால் உங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் வர போகிறது கிடையாது. விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க.